வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை.
நூலை வெளியிட்ட பல்லவிக்குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. பெரிய பிளேட். பல்லவிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கின்றார். அவருக்கு பள்ளியின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. மற்றும் அவரை எழுத்தோவியம் எழுத்தோவியத்தை அவருக்கு பரிசாக வழங்குகின்றார். ஒரு எழுத்தோவியமாக இருக்காங்க பல்லவிக்குமார் அப்படிங்கிற வரிகளால. கிளாப் பத்தல. அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. ஆசிரியரும் இந்த விழாவிற்கு பெரும் ஒத்துழைப்பை கொடுத்திருக்கக்கூடிய அமளி அம்மா அவர்கள் சிறப்பு செய்கின்றார். ரெண்டு பேரும் ஒரே துறை, விலங்கியல் துறை ரெண்டு பேரும். செஞ்சியிலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான செந்தில் பாலா அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் நேற்று பேசும்போது சொன்னாரு, நான் வரும்போது மழையை கூட்டு வரேன் அப்படின்ட்டு. அபினேஷ் இந்த தம்பி தான் வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது எழுத்தோவியமாக அந்த இதை மறைக்க வேண்டாம், ஷீல்டு ஷீல்டு மறைய பாருங்க. எங்க பள்ளி மாணவர்கள் மற்றவங்க எல்லாம் தலைமை ஆசிரியர்களுக்கு குமார் அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்கின்றார்.
அடுத்ததாக சிறப்பு செய்யப்படுகின்றது. அவர்களுக்கு வெற்றிச்செல்வி அவர்கள் சிறப்பு செய்கின்றார். அவர்களுக்கும் படம் சிறப்பு பரிசாக வழங்கப்படுகின்றது. ஒரு பென்சில் ஓவியம், ஒரு வண்ண ஓவியம். அபினேஷ், பிரவீன் இவங்க ரெண்டு பேரும் அதற்கான ஓவியங்களை பரிசாக கொடுத்திருக்காங்க. அவருக்கு படம், அவருக்கும் ஓவியங்கள் பரிசளிக்கப்படுகின்றன. படுகின்றன. சார் எப்படி வரைஞ்சிருக்கான் பாருங்க. எனக்கு என்ன உங்க போட்டோல விட இதுல அழகா இருக்குன்னு தோணுது எனக்கு. அழகா இது பண்ணிருக்காங்க. செந்தில் பாலா சார் இங்க வாங்க ப்ளீஸ், முன்னாடி முன்னாடி வாங்க. அடுத்ததாக ஏ பாய், அங்க யார் தோல் மேல கைப்பட்டு உட்கார்ந்திருக்கிறது? பிஞ்சு அப்படின்ற ஒரு நூல் வெளியிட்டாங்க அரசு மேல்நிலை பள்ளியில, ஹைகோ நூல். அந்த ஏற்கனவே ஒரு எண்ணு, ஆனா அதுல தீக்குச்சி பத்த வச்சது அவங்களுடைய நூல் தான். பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற ஒரு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்கிற ஒரு அரசு மேல்நிலை பள்ளி மாணவர்கள் வெளியிடும் போது நாமே வெளியிடக்கூடாதுன்னு அடுத்து ரெண்டே மாசத்துல புத்தகம் வந்துருச்சு. ஒருவேளை அந்த புத்தகம் கை கிடைக்காம இருந்தா இன்னமும் நாங்கள் நீர் புத்த நெருப்பாக இருந்துகிட்டு இருப்போம். அதை குறிப்பிட்டிருக்காங்க. அதுல செந்தில் பாலா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகின்றது. கொடுங்க. செந்தில் பாலாவோட படத்தை கொண்டாங்க. அவருக்கு கொஞ்சம் சீக்கிரம்ப்பா, சீக்கிரம் டைம் ஆகுது பாருங்க. அவருக்கு செந்தில் பாலா சாருக்கு சிறப்பு செய்ய நமது பள்ளி சார் தலைமை ஆசிரியர் போடுங்க. தலைமை ஆசிரியர் போட்டோம். இருக்காங்க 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 இன்னும் போடுங்க. செந்தில் பாலா சாருக்கு இப்பொழுது அவருடைய ஓவியங்கள் பரிசாக வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக நமது பள்ளியின் எம்எம்ஆர் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அவருக்கு சிறப்பு செய்ய பழனி சார் அவர்கள் அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக ராமதாஸ் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அவருக்கு சிறப்பு செய்ய செந்தில் பாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நெய்வேலி தீபக்குமார் அவர்களை, கவிஞர் தீபக்குமார் அவர்களை அழைக்கின்றேன். அவருக்கு சிறப்பு செய்ய ராமதாஸ் சார் இன்னும் யாருக்கு சிறப்பு செய்யல. ராமதாஸ் சார் வாங்க. யாருக்கு? ராமதாஸ் சார் வாங்க, சாருக்கு போடுங்க. அடுத்ததாக ரத்னபிரகாஷ் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. குணசெல்வம் சார் வாங்க. நம்ம பசங்களுக்காக காலை சிற்றுண்டி வழங்குறது சார் தான் இன்னைக்கு. அவர் உங்களுக்கு போட்டு வருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் சிஆர்பி சாருடைய பங்களிப்புலாம் எங்களால் இது பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அருமையான பங்களிப்பு கொடுக்குறாங்க அவங்க. நீ போர்த்தர நான் உங்களுக்கு போர்த்தரேன்னு சொல்லிட்டு ஸோ குணசெல்வம் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக
நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களும் பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்வார்கள். நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கிறார்கள். நினைவு பரிசினை சிறப்பு விருந்தினர்கள் வழங்குகிறார்கள். Claps go.
வெளியீட்டில் பெரும் பங்கு வகித்திருக்கின்ற ராஜா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக இந்த நிகழ்வை கவிதை மூலமாக பதிவேற்றம் செய்வதற்கு காத்திருக்கின்ற கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். பயங்கரமாக இருக்குது.
ஆமா ஆமா, இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர்ப்பா. ஏய், ஓல்டு ஸ்டூடெண்ட்னா உண்மையிலேயே இவர் தான் நினைக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட் பாருங்க. அவர் என்சிசி விட்டு கொடுக்க மாட்டாருப்பா. சார் ஏற்கனவே ஸ்கவுட்ல இருந்தீங்க நீங்க? ஆமாம், போய் சொல்லுங்க. நன்றி நன்றி.
பாரு பாரு.
நன்றி நன்றி. இல்ல இல்ல அடுத்தது அடுத்தது
அப்பா மறுபடியும் நின்றுச்சுடா.
ஆ சரி சரி சரி, நான் அது இல்லை நினச்சிட்டேன், மறந்து போச்சு. ஆ கவனிங்க, அடுத்ததான் முக்கியமான நிகழ்வு. நமக்கெல்லாம் சிறப்பு செய்யறது இருக்கட்டும். சார் உட்காருங்க சார் ப்ளீஸ். இந்த கனவு பணுவல் நூலை மிகச் சிறப்பாக வெளியிடுவதற்கு காரணமாக இருக்கின்ற எனது மாணவ கண்மணிகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பு செய்யப்படுகின்றது. அந்த போட்டோ இது கொடுங்க, ஒரு புத்தகம் கொடுங்க எங்கிட்ட. முதலில் சுரேந்தர் சிக்ஸ்டி ஏ சார், ஒரு பொன்னாடை பிளஸ் ஒரு மெடல் கொடு, டக்குன்னு கொடு. அது இல்லை அது இல்லை, அதை பிரிச்சு வைங்க, ரெடியா வைங்க. அப்புறம் இந்த பேனா வந்து இன்னைக்கு காலையில நேற்று அமளியம்மா நேற்று நைட் சொல்லியிருந்தாங்க, அந்த மாணவர்களுக்கு ஒரு எழுத்தாளர்களுக்கு பேனா கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பரிசு அது, அமளியம்மாவோட பரிசு தனிப்பட்ட முறையில். இது வந்து நாங்கள் பள்ளியின் சார்பாக ரெடி பண்ணிருக்கோம் ஒரு மெடல் ஒன்று. பாருங்க, ஒரு சின்ன கதை எழுந்து எங்களுடைய பேரை கூப்பிடும்போது நீங்கள் வந்துடணும். ஏன்னா எங்களுடைய விழா பரபரப்பில் உங்களை கூப்பிட மறந்துடுவோம் நாங்கள். வாங்க, இந்த நிகழ்வுக்கு பெற்றோர் வரவழைச்ச காரணமே அதுதான். சார் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல எல்லாமே முன்னாடி கூப்பிடுவோமா? சித்திக்கு வா, சித்திக்கோட ஷேக் ஹுசைன், சித்திக்கை தொடர்ந்து ஷேக் ஹுசைன். சார் நீங்க வாங்க. அவரை தொடர்ந்து ஷரண், ஷரண் பேரண்ட். இந்தாப்பா கண்ணு வாங்க. ஷரணை தொடர்ந்து நரேஷ், நரேஷ் நரேஷ் வரல போல் இருக்கு. நரேஷை தொடர்ந்து ஹரிஹரன், விக்னேஷ், விக்னேஷ், விக்னேஷ் பேரண்ட் வராங்களா? ஏய் ஏய் அப்பா கூப்பிட்டு.
இல்ல இல்ல இருங்க இருங்க சார், அவசரம். அக்கறை உள்ள பேரண்ட் மட்டும் வந்திருக்காங்க. தகவலை போய் சரியா கன்வே பண்ணாம இருந்தா எப்படி வருவாங்க சொல்லு பாப்போம். நீ புத்தக திருவிழாவுக்கு வரல தானே நீ? பரமகுருவை தொடர்ந்து விஷ்ணு சார், நம்ம ஸ்கூல் விழாவை வர சொல்லி கூப்பிட்டாரு சார். இது நம்ம ஸ்கூல் ஃபங்க்ஷன், ஒவ்வொருத்தரும் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட முடியாது. மாணவர்கள் ஒருவரான அஜ்மல் பேரண்ட் வந்திருக்காங்களா சார்? கொஞ்சம் அந்த மெடல் போடுங்க. கிளாப் சத்தமே கேட்கல. ஐயோ பாப்பா உட்காந்துருக்காங்க பரிதாபமா. அவரை தொடர்ந்து திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசோட பேரண்ட் அவர் சார் சார் கொடுங்க. திருநாவுக்கரசை தொடர்ந்து நாஃபில் அகமது, நாஃபில் அகமது தயாரா இருங்க.
சார் இப்போ எலக்ட் ஸ்கூல் போயிருக்கான் சார். இப்போ எலக்ட் ஸ்கூல் போயிருக்கான்.
எலைட் ஸ்கூல் செலக்ட் ஆயிருக்காங்க. ஓ ஓகே ஓகே. வாழ்த்துல்வன். இந்த வாசகர் வட்டத்தோட தலைவர் திருத்தமிழ்ச்செல்வன், அவங்க பேரண்ட் வரணும். வாங்க. இது தனி, அது தனி. ஆ வாங்கிக்கோங்க. அவரை தொடர்ந்து அவரை தொடர்ந்து சிரஞ்சன் தனுஷ், அவரை தொடர்ந்து தனுஷ்.
நம் பள்ளியினுடைய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் சிறப்பாக செயல்பட்ட தனுஷ் செல்வன் தனுஷ் அவர்களுக்கு நம்முடைய பள்ளி சார்பிலும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பிலும் சிறப்பு செய்யப்படுகிறது.
பன்னிரெண்டாம் வகுப்பு லோகேஷ் பக்கங்கள்னே தனியா ஒதுக்கி இருக்கோம். அம்மா அப்படின்ற ஒரு சிறந்த கதை நெகிழ்ச்சியா எழுதியிருக்காங்க. நிறைய கவிதைகள் எழுதியிருக்காங்க. அவருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு பக்கமா ஒதுக்கி இருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு காரணம் இருக்கு, மற்றவங்களுக்குலாம் அடுத்தடுத்து புத்தகம் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் இந்த ஸ்கூலை விட்டு போறாங்க. அப்படி ஸ்கூலை விட்டு போகும்போது நிறைவா தன்னுடைய முத்திரையை பதிச்சிருக்காரு அந்த தம்பி. அவருக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு பெரிய கரவொலியோடு விஷயம் இருக்கு சார். எல்லாம் உட்காருங்களா ப்ளீஸ்.
வாங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம். திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று.